السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கும் முதல் பாடம் அல் அஜ்னாஸ், ஃபஅல்கள் உடைய சர்ஃபுகள் தொடர்பான பாடநூலாகும். இந்த பாடநூலில் இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது அர் ருபாஇயுல் மசீது ஃபீஹில் இடம்பெறக்கூடிய முதல் வகையை நாம் பார்க்க இருக்கின்றோம். கடந்த வகுப்புகளில் படித்த பாடங்களை நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் இந்த தொடர்கள் நமக்கு புரிய வரும். அசுலாசியுல் முஜர்ரத், அதில் 8 பாபுகளை படிச்சிருக்கிறோம். அதில் அசுலாசியுல் மசீது ஃபீஹில 12 பாபுகள். அதை தொடர்ந்து அர் ருபாஇயுல் முஜர்ரதில் கடந்த வகுப்பில் ஒரே ஒரு பாபு இடம்பெறுகிறது, அதை நாம் பார்த்தோம். ஃபஅலல தஹ்ரஜ என்ற பாபை நாம் படித்தோம். இன்றைய வகுப்பில் அர் ருபாஇயுல் மசீது ஃபீஹி, அசலில் 4 எழுத்துக்கள் கொண்ட வினை சொற்களில் கூடுதலாக வரக்கூடிய பாபுகள் தான் நாம் பார்க்க இருக்கக்கூடிய இன்றைய வகுப்பினுடைய பாடம். அதில் 3 பாபுகள் இருக்குது. அதில் முதல் பாபு தஃஅலல என்ற பாபாகும். ததஹ்ரஜ, 4 எழுத்திலிருந்து ஒரு எழுத்து ஆரம்பத்தில் தா என்ற எழுத்து மட்டும் அதிகமாக வருகிறது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். الرباعي المزيد فيه باعتبار عدد الحرف الزائد فيه نوعان. الرباعي المزيد فيه அதிகமாக வரக்கூடிய எழுத்தின் எண்ணிக்கையை கவனித்து, அதிகமாக வரக்கூடிய எழுத்தின் எண்ணிக்கையை கவனித்து நவ்ஆனி 2 வகைகளாக இருக்கின்றன. அந்நவ்உல் அவ்வல், முதல் வகை. அந்நவ்உல் அவ்வல் ஃபிஅலுன் வினைச்சொல், கான மாதீஹி அதனுடைய இறந்த காலம் இருக்கும், அலா ஹம்சதி அஹ்ருஃபின் 5 எழுத்துக்களின் மீது இருக்கும். 5 எழுத்துக்களின் மீது அதனுடைய இறந்த காலம் இருக்கும், வினை இறந்த கால வினைச்சொல் இருக்கும். வஸ்ஸாயிது ஃபீஹி அதில் அதிகமாக வரக்கூடிய எழுத்து ஹர்ஃபுன் வாஹிதுன் ஒரு எழுத்தாகும். வலஹு வஸ்னுன் வாஹிதுன் அதற்கு ஒரே ஒரு ஃபார்முலா தான் இருக்குது, ஒரே ஒரு வசன் தான் இருக்குது. பாபுன் வாஹிதுன் ஒரே ஒரு பாபு. வஹுவ வஸ்னு தஃஅலல தஃஅலல. அஸ்ஸாயிது ஃபீஹி அத்தாஉ அதில் அதிகமாக வந்து இருக்கக்கூடிய எழுத்து தாவாகும். ஃபில் அவ்வலி துவக்கத்தில் தா என்ற எழுத்து அதிகமாக வந்துள்ளது. யுகாலு லஹு இந்த வசனிற்கு பெயர் சொல்லப்படும் பாபத் தஃஅலுலி, பாபத் தஃஅலுலி என்று சொல்லப்படும். நஹு ததஹ்ருஜி என்பதை போல. இதனுடைய அடிக்குறிப்பில் இதற்கான அர்த்தங்களை தெரிந்து கொள்ளலாம். ஹாதல் பாபு லாசிமுன், இந்த பாபு லாசிமான அர்த்தத்தை கொண்டுள்ளது. லாசிம் முத்தஅத்தி ரெண்டு வகையாக அர்த்தத்தை கவனித்து ஃபெஅல் பிரிகிறது. லாசிம் சொன்னா ஃபெஅல் ஃபாயில் மட்டும்தான் இருக்கும், மஃஊல் இருக்காது. முத்தஅத்தின்னு சொன்னா ஃபெஅல் ஃபாயில் மஃஊல் இருக்கும். இப்போ இந்த தஃஅலல என்ற வசனாகிறது ஹாதல் பாபு லாசிம், லாசிமாக இருக்கும். வயகூனு லி முதாவஅத்தி ஃபஅலல, ஃபஅலல என்ற ஃபஅலின் தொடர்ச்சியாக தொடர்ந்து நடக்கக்கூடியதாக இது இருக்கும். நஹ்வு உதாரணமாக தஹ்ரஜ்துல் ஹஜர கல்லை உருட்டி விட்டேன், நான் கல்லை உருட்டி விட்டேன். ஃபதஹ்ரஜ ذَلِكَ ஹஜரு அந்த கல் அப்படி உருண்டு சென்றது. தஹ்ரஜவை பின் தொடர்ந்து வரக்கூடிய வினையாக தஹ்ரஜ இருக்கும். ஐ அதாவது கலப்துஹு அந்த கல்லை நான் புரட்டினேன், வ அதர்துஹு அதை நான் சுற்றினேன், ஃபன்கலப அது புரண்டது, வதார சுற்றியது. வ அலாமத்து ஹாதல் பாபி இந்த பாபினுடைய அடையாளமே என்னன்னு சொன்னா ஜியாதத்து தாஇ ஃபி அவ்வலி மாதி ருபாஇ 4 எழுத்து கொண்ட இறந்த கால வினையில் வினையின் துவக்கத்தில் தா அதிகமாக வருவதுதான் இந்த பாபினுடைய அடையாளமே. தஸ்ரீஃபுஹு இந்த பாபினுடைய சர்ஃப் அல் மஅரூஃப், அதாவது அல் மஅலூம் செய்வினை. ததஹ்ரஜ உருண்டது, யததஹ்ரஜு உருளும், ததஹ்ருஜன் உருளுதல், ஃபஹுவ முததஹ்ரிஜுன் உருண்டு செல்லக்கூடியது. இல்லை மஜ்ஹூல் கிடையாது, லாசிமாக வந்தால் மஜ்ஹூல் இருக்காது. அல் அம்ரு கட்டளை, ததஹ்ரஜ் உருண்டு செல், லியதஹ்ரஜ் அது உருண்டு செல்லட்டும், அவன் உருண்டு செல்லட்டும், அந்த மாதிரி. அந்நஹியு விலக்கல், லா ததஹ்ரஜ் நீ உருண்டு செல்ல வேண்டாம், லா யதஹ்ரஜ் அவன் உருண்டு செல்ல வேண்டாம். மனப்பாடம் எப்படி செய்யறது? அல் மஅலூம் ததஹ்ரஜ யதஹ்ரஜு ததஹ்ருஜன் ஃபஹுவ முததஹ்ரிஜுன். அல் அம்ரு ததஹ்ரஜ் லியதஹ்ரஜ் வன்னஹியு லா ததஹ்ரஜ் லா யதஹ்ரஜ். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சிறிய இடைவேளைக்கு பிறகு அடுத்த பாடத்திற்கு நாம் செல்லலாம் இன்ஷா அல்லாஹ் பிஇத்னில்லாஹ்.